வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பதினைந்து மாபெரும் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் narendramodi முடிவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்தார். இரண்டு நாள் பயணமாக சிக்கிம், மேற்கு வங்கம், பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்களுக்கு பிரதமர் பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று காலை உத்தரப்பிரதேசம் வந்தடைந்த பிரதமர் கான்பூரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சுரங்க மெட்ரோ ரயில் திட்டத்தை தொடங்கி வைத்தார். பஹல்காம் தாக்குதலில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சுபம் திரிவேதி கொல்லப்பட்டதற்கு பிரதமர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். கான்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர், நமது மகள்களும் சகோதரிகளும் சிந்திய கண்ணீருக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்திய ராணுவம் துல்லியமாக தாக்கி அழித்ததால் பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்துமாறு கெஞ்சியது என்றும், கெஞ்சிய எதிரிகளுக்கு தாம் கூறிக்கொள்வது என்னவென்றால் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை என்பதுதான் என்றும் பிரதமர் கூறினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த கான்பூரை சேர்ந்த சுபம் திரிவேதியின் குடும்பத்தாரை பிரதமர் narendramodi நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பயங்கரவாதிகளின் கோழைத்தனமான தாக்குதலில் கான்பூர் வர்த்தக சுபம் திரிவேதி கொல்லப்பட்டார். அவரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்த பிரதமர் பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது எல்லையில் பாகிஸ்தானின் அத்துமீறிய துப்பாக்கிச் சூட்டால் பாதிக்கப்பட்டுள்ள பூஞ்ச் மாவட்ட கிராம மக்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கினார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்த அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தேவையான நிதி உதவிகளையும் அளித்தார். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசு பணி வழங்கும் உத்தரவுகளையும் அவர் வழங்கினார். பாகிஸ்தான் துருப்புகளின் துப்பாக்கிச் சூட்டில் சேதமடைந்த வழிபாட்டு தலங்களையும் அமைச்சர் அமித்ஷா நேரில் பார்வையிட்டார். பாகிஸ்தான் மீண்டும் பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டால் இந்தியாவின் கடுமையான தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச்சரித்துள்ளார். கோவா கடற்கரையில் ஐ என் எஸ் விக்ராந்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் அதிகாரிகள் மற்றும் கப்பல் மாலுமிகளிடையே உரையாற்றினார். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய கடற்படையின் அமைதியான சேவையை பாராட்டிய அவர் பாகிஸ்தான் கடற்படை வெளியேறாமல் இருப்பதை இந்திய கடற்படை உறுதி செய்ததாகவும், மீண்டும் பாகிஸ்தான் தீய எண்ணத்துடன் செயல்பட முனைந்தால் இந்திய கடற்படை கடுமையான பதிலடி கொடுக்கும் என்றும் எச்சரித்தார்.
தொழில்நுட்பங்களின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதே மத்திய அரசின் இலக்கு என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தில்லியில் இந்தியா செயற்கை நுண்ணறிவு என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், பல்வேறு துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு அதிகரித்து வருவதாகவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் அதன் செயல்பாடு விரிவடைந்து வருவதாகவும் கூறினார். தொழில்நுட்பத்தின் பயன்களிலும் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்பதே பிரதமர் narendramodi யின் இலக்கு என்று குறிப்பிட்ட அவர், தொழில்நுட்பங்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே பயனளிக்கும் வகையில் இருக்கக்கூடாது என்றும் அனைத்து தரப்பு மக்களையும் அதன் பயன்கள் சென்றடைய வேண்டும் என்றும் கூறினார். வேளாண் உற்பத்தியை பெருக்க விஞ்ஞானிகள் அடங்கிய இரண்டாயிரத்தி நூற்றி எழுபது குழுக்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்க உள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் விவசாயிகளின் முன்னேற்றத்திற்கு விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் இயக்கம் அவசியமான ஒன்று என கூறினார். இந்த இயக்கம் குறித்து நாடு முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்த விஞ்ஞானிகள் அடங்கிய இரண்டாயிரத்தி நூற்றி எழுபது குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் உற்பத்தி செலவை குறைப்பதன் மூலம் மட்டுமே வேளாண்மையை லாபம் ஈட்டும் தொழிலாக மாற்ற முடியும் எனவும் சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் போரின் போது ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்திய ராணுவம் மீட்கும் தருவாயில் இருந்தபோது திடீரென காங்கிரஸ் அரசு போர் நிறுத்தத்தை அறிவித்தது என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் குற்றம் சாட்டியுள்ளார். ஜம்முவில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த அவர், ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக இருந்திருந்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்திருக்கும் என்று காங்கிரஸ் கட்சியினர் கூறுவது வேடிக்கையான விஷயம் என்று சாடினார். ஆனால் உண்மை என்னவென்றால் ராகுல் காந்தியின் கொள்ளு தாத்தா பண்டித ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் பிரதமராக இல்லாதிருந்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று ஒன்று இருந்திருக்கவே முடியாது என்றும் அவர் விளக்கமளித்தார். ஜவஹர்லால் நேருவின் செயல்களினாலேயே நாடு பிரிவினையை சந்தித்தது, ஜம்மு காஷ்மீர் பிரிக்கப்பட்டது என்றும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். இந்தியாவின் பாரம்பரிய கலாச்சாரத்தையும் செழுமையான வரலாற்று தொன்மைகளையும் அறிந்து கொள்வதில் உலக நாடுகள் ஆர்வம் காட்டி வருவதாக மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இந்திய மக்களின் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளினால் இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை தற்போது வெகுவாக மாறிவிட்டதாக தெரிவித்தார். இந்திய சுற்றுலாத்துறை பற்றி குறிப்பிட்ட அவர், மத்திய அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளினால் சுற்றுலாத்துறை அதிவேகமாக முன்னேறி வருவதாக தெரிவித்தார்.
செவிலியர் பணியில் சிறப்பாக பணியாற்றியமைக்கான புளோரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை பதினைந்து செவிலியர் நிபுணர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி பாராட்டினார். புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெற்ற விழாவில் நடப்பாண்டுக்கான புளோரன்ஸ் நைட்டிங்கேல் தேசிய விருதுகளை பதினைந்து செவிலியர் நிபுணர்களுக்கு வழங்கினார். மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா, இணை அமைச்சர்கள் அனுப்பிரியா பட்டேல் மற்றும் பிரதாப் ராவ் ஜாதவ் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். கோவா மாநில உதய தினத்தையொட்டி பிரதமர் narendramodi அம்மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கோவாவின் தனித்துவம் வாய்ந்த கலாச்சாரம் நாட்டிற்கே பெருமை தேடித் தருவதாக கூறியுள்ளார். கோவா மாநில முன்னேற்றத்திற்காக கடந்த தசாப்தத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் பல்வேறு உலக நாடுகளின் மக்களை வெகுவாக கவர்ந்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் இந்தியாவின் உறுதியான அர்ப்பணிப்பை உலகிற்கு எடுத்துரைக்கும் விதமாக பல கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஏழு குழுக்கள் தங்கள் வெளிநாட்டு பயணங்களின் போது உயர்மட்ட விவாதங்களில் ஈடுபட்டுள்ளன. ஐக்கிய ஜனதாதள நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் குமார் ஜா தலைமையிலான குழுவினர் இந்தோனேஷியாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய இஸ்லாமிய அமைப்பாக திகழும் நத்லத்துல் உலாமாவின் நிர்வாகிகளை சந்தித்து பேசினர். நத்லத்துல் உலாமாவின் செயற்கை குழுவின் தலைவர் உலில் அப்ஷார் அப்துல்லா, அதன் கமிட்டி உறுப்பினர் கொலிலி கொலில் ஆகியோரை சந்தித்து பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவினர் டென்மார்க்கிற்கான இந்திய தூதர் மணீஷ் பிரபாத்தை சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பில் இந்தியா டென்மார்க் இடையேயான ராஜ்ய ரீதியிலான கூட்டுறவு, பகிரப்பட்ட ஜனநாயக விழுமியங்கள் மற்றும் பயங்கரவாதத்தின் உலகளாவிய சவால் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஐரோப்பா சென்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையிலான குழுவினர் லாட்வியா நாட்டின் வெளியுறவு மற்றும் பிற முக்கிய அமைச்சகங்களின் மூத்த அதிகாரிகளுடன் உரையாடினர். காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் தலைமையிலான அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கொலம்பியா லிபரல் கட்சியின் தலைவரும் முன்னாள் அதிபருமான சீசர் அகஸ்டோ கவிரியா ட்ரூஜிலோவை சந்தித்து உரையாடியது. நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்ரியா சுலே தலைமையிலான அனைத்து கட்சி குழு எத்தியோப்பியாவின் அடிஸ் அபாபாவில் உள்ள போலே சர்வதேச விமான நிலையத்தை அடைந்தது. எத்தியோப்பியாவிற்கான இந்திய தூதர் அனில் குமார் ராய் அனைவரையும் வரவேற்றார். சிங்கப்பூரில் நடைபெறும் மூன்று நாள் ஷாங்ரிலா மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்திய முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் சிங்கப்பூர் சென்றுள்ளார். சிங்கப்பூரில் சர்வதேச அளவில் மிகப்பெரிய பாதுகாப்பு மன்றங்களில் ஒன்றான இருபத்தி இரண்டாவது ஷாங்ரிலா மாநாடு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த சர்வதேச பாதுகாப்பு மன்றத்தில் கலந்து கொள்ள சென்றுள்ள தலைமை தளபதி அனில் சௌஹான் எதிர்கால போர்கள் என்ற தலைப்பில் உரையாற்றுகிறார். இந்த மாநாட்டில் சர்வதேச நாடுகளை சேர்ந்த பாதுகாப்பு அமைப்புகளின் தலைவர்கள், ராணுவ தளபதிகள், கொள்கை வகுப்பாளர்கள், செயல் திட்ட நிபுணர்கள் கலந்து கொள்கின்றனர்.
முதுகலை நீட் தேர்வை தனித்தனியே நடத்துவதற்கு பதிலாக ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான முதுநிலை நீட் தேர்வு வரும் பதினைந்தாம் தேதி கணினி வழியில் இரண்டு ஷிப்டுகளாக நடைபெறும் என்றும் இரு தேர்வுகளுக்கும் வெவ்வேறு வினாக்கள் கேட்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வு முதுகலை நீட் தேர்வை இரண்டு ஷிப்டுகளாக நடத்தும் தேசிய தேர்வு முகமையின் முடிவுக்கு தடை விதித்தது. ஆன்மீக புத்தகமான திருக்குறளை ஆன்மீகத்திலிருந்து பிரிக்க பார்ப்பதாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் வள்ளுவத்தில் மெஞ்ஞானம், குணசீல மகாத்மியம் ஆகிய இரு நூல்களை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டார். குணசீலம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ராஜகோபுரம் மற்றும் பிரகார மண்டபத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அடிக்கல் நாட்டினார். மேலும் கே ஆர் பிச்சுமணி எழுதிய குணசீல மகாத்மியம், சுப்பிரமணியன் எழுதிய வள்ளுவத்தில் மெஞ்ஞானம் ஆகிய நூல்களை ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தங்க நகைக்கடன் தொடர்பான ரிசர்வ் வங்கியின் வரைவு வழிகாட்டுதல்களில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்ற மக்கள் கோரிக்கையை பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்றியுள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இரண்டு லட்சம் ரூபாய்க்கும் குறைவான தங்க நகை கடன்களுக்கான ரிசர்வ் வங்கியின் விதிமுறைகளில் விலக்கு அளிக்க முடிவு செய்திருப்பது பெரும் வரவேற்புக்குரியது என்று தெரிவித்துள்ளார். இந்த முடிவின் மூலம் தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுவார்கள் என்றும் இதற்காக மத்திய அரசுக்கு தமிழக மக்களின் சார்பில் தாம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். நகைக்கடன்களுக்கான விதிகளை தளர்த்துமாறு மத்திய ரிசர்வ் வங்கிக்கு நிதியமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மத்திய நிதியமைச்சருக்கு தாம் எழுதிய கடிதம் மீது எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஏழை மக்களின் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எந்த கொள்கையாக இருந்தாலும் மாநிலங்களுடன் கலந்தாலோசித்த பிறகே மத்திய அரசு முடிவெடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்கள் அதிக அளவில் உயர்கல்வி பெறும் வகையில் நடப்பு கல்வியாண்டில் மேலும் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக பதினோரு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைத்துள்ளார்.
கேரள கடற்பகுதியில் விபத்துக்குள்ளான எல்சா மூன்று கப்பலால் தமிழக தென்கடலோர மாவட்ட கடற்கரை பகுதிகளில் ஒதுங்கும் பிளாஸ்டிக் துகள்கள் மற்றும் இதர பொருட்களை அகற்றுவது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். கடலில் மூழ்கிய எல்சா மூன்று கப்பலால் பிளாஸ்டிக் துகள்களும் சரக்கு பெட்டகங்கள் உள்ளிட்ட பொருட்களும் கேரள மாநிலத்தின் கடற்கரையிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு கடற்கரை பகுதியிலும் ஒதுங்கி வருகின்றன. இதன் மூலம் மாசு ஏற்படாமல் பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தங்க நகை கடன்களுக்கான பழைய நடைமுறையே தொடர வேண்டுமென அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ரிசர்வ் வங்கியின் புதிய வரைவு நெறிமுறைகளை முறைப்படுத்த மத்திய நிதியமைச்சகம் பரிந்துரைகள் வழங்கியிருப்பது வரவேற்கத்தக்கது என்று கூறியுள்ளார். இரண்டு லட்சம் ரூபாய்க்கும் குறைவான தங்க நகை கடன்களுக்கு புதிய விதிமுறைகளிலிருந்து விலக்கு அளிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மறைந்த திரைப்பட நடிகர் ராஜேஷின் உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடிகர் ராஜேஷ் மறைவிற்கு தமிழக பாஜக சார்பில் இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்து ஆசிரியராக பணியாற்றி பிறகு தன்னுடைய உழைப்பால் பல்வேறு திரைப்படங்களில் நடித்து சிறந்த நடிகராக பெயர் வாங்கியவர் என புகழாரம் சூட்டினார். அவர் நடித்த கன்னிப்பருவம் திரைப்படம் உச்சத்தை தொட்டது என்றும், ஜோதிடம், சிறந்த பேச்சாற்றல் என பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர் என்றும் தெரிவித்தார். மேலும் அவரது மறைவு அவரது குடும்பத்திற்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் பெரிய இழப்பு என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி யாருடைய தனிநபர் சொத்தும் இல்லை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகனும் கட்சித் தலைவருமான அன்புமணிக்கும் இடையேயான கருத்து வேறுபாடு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தைலாபுரத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியிருந்தார். இந்நிலையில் கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அன்புமணி, தன்னை கட்சியின் தலைவராக பாமக பொதுக்குழு முறைப்படி தேர்வு செய்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். பாமகவில் நிர்வாகிகளை நியமிக்கவும் நீக்கவும் தலைவரான தமக்கே அதிகாரம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாமக யாருடைய தனிநபர் சொத்தும் அல்ல என்றும் கட்சியில் அடிமட்ட தொண்டனாகவே இருக்க தாம் விரும்புவதாகவும் அவர் கூறினார். வரும் ஜூன் இரண்டாம் தேதி தமிழகத்தில் பள்ளிகளும் அதன் பிறகு அரசு கல்லூரிகள், பாலிடெக்னிக் மற்றும் ஐ டி ஐ நிறுவனங்கள் திறக்கப்பட உள்ளன. இதை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள பயண அட்டை அல்லது புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை அல்லது பள்ளி சீருடையுடன் மாணவ மாணவிகள் தத்தம் இருப்பிடத்திலிருந்து தாம் பயிலும் பள்ளி வரையிலும் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.
நாமக்கல் மாவட்டத்தில் நபார்டு வங்கி சார்பில் இருநூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று ஆறு திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவ்வங்கியின் நாமக்கல் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் சுபாஷ் தெரிவித்துள்ளார். நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள பதிநகரில் நபார்டு வங்கியின் புதிய மாவட்ட அலுவலகத்தை அதன் துணை மேலாண்மை இயக்குநர் ஏ கே சூட் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். நாமக்கல்லில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாமக்கல் முன்னோடி வங்கி மேலாளர் முருகன், வேளாண் அறிவியல் நிலைய தலைவர் வேல்முருகன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி இந்த அலுவலகத்தை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய நபார்டு வங்கியின் நாமக்கல் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் சுபாஷ், நாடு முழுவதும் வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு அத்திட்டங்களுக்கான நிதிகளை மாநில அரசு துறைகளுக்கு நபார்டு வங்கி வழங்கி வருவதாக தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாறு மற்றும் பட்டணங்கால் பாசனத்திற்கு பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றார் ஒன்று மற்றும் இரண்டாம் அணைகளிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை வினாடிக்கு எண்ணூற்று ஐம்பது கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. இதன் மூலம் எழுபத்து ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் புதுக்கோட்டை பாஜக சார்பில் மூவண்ண கொடி பேரணி நடைபெற்றது. புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கிய பேரணியில் ஏராளமான பாஜக நிர்வாகிகள், முன்னாள் ராணுவ வீரர்கள் கையில் தேசிய கொடியுடன் கலந்து கொண்டனர். மேலும் நூறு அடி நீள தேசிய கொடியை கையில் ஏந்தி பேரணியாக வந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்றதை அடுத்து இந்திய ராணுவத்தை கௌரவிக்கும் விதமாக நூற்று இருபத்தி ஐந்து அடி நீளமுள்ள மூவர்ண கொடியை ஏந்தியவாறு பாஜகவினர் வெற்றி யாத்திரை மேற்கொண்டனர். இந்த யாத்திரையானது சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தொடங்கி புதிய பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. அப்போது இந்திய ராணுவத்தை வாழ்த்தி கோஷங்கள் முழக்கப்பட்டன. யாத்திரையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தில் கம்பம் பள்ளத்தாக்கு இருபோக ஆயக்கட்டு பகுதிகளில் முதல் போக பாசனத்திற்காக பெரியார் அணையிலிருந்து வினாடிக்கு இருநூறு கன அடி வீதமும், தேனி மாவட்ட குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு நூறு கன அடி தண்ணீரையும் சேர்த்து வினாடிக்கு முன்னூறு கன அடி தண்ணீரை நூற்றி இருபது நாட்களுக்கு தேவைக்கேற்ப ஜூன் ஒன்றாம் தேதி முதல் தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. இதன் மூலம் பதினான்காயிரத்து எழுநூற்று ஏழு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். டிடி தமிழ் தொலைக்காட்சி மணமகிழ் மன்றத்தின் சார்பில் ஓய்வு பெறும் தொலைக்காட்சி ஊழியர்களுக்கான பணி நிறைவு வழி அனுப்பும் விழா தொலைக்காட்சி நிலைய வளாகத்தில் இன்று நடைபெற்றது. டிடி தமிழ் தொலைக்காட்சியின் உதவி பொறியாளர்கள் செல்வி சித்ரா முரளி மற்றும் சித்ரா, ஒளிப்பதிவாளர் ரவி, தலைமை எழுத்தர் மீனாட்சி, பன்னோக்கு பணியாளர் வெங்கடேசன் ஆகியோருக்கான இந்த பிரிவு உபசார நிகழ்ச்சியில் டிடி தமிழ் தொலைக்காட்சி நிலைய தலைவர் காட்வின் ஞானராஜ், செய்தி பிரிவு தலைவர் குருபாபு பலராமன், நிகழ்ச்சி பிரிவு தலைவர் சீனிவாசன், முதுநிலை நிர்வாக அதிகாரி நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். தொலைக்காட்சி நிலையத்தின் அதிகாரிகள், அலுவலர்கள், ஓய்வு பெறும் பணியாளர்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உலக புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக உலக புகையிலை ஒழிப்பு தின உறுதிமொழியினை அனைவரும் எடுத்துக் கொண்டனர். புகையிலையை பயன்படுத்துவதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் குறித்து மருத்துவர்கள் விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பேருந்து நிலையம் அருகே உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு ஐம்பத்தி எட்டு வியாபாரிகளுக்கு மொத்தம் மூன்று புள்ளி இரண்டு எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இழப்பீட்டுத் தொகையை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இயற்கை இடர்பாடுகள் காரணமாக ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் பதினெட்டு லட்சத்து பத்தாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நெல் வரவு அதிகரித்துள்ளதால் அதிக அளவில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் பிச்சாண்டி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் முன்னூற்று அறுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நெல் சாகுபடி அதிகரித்தும் வெளிச்சந்தையில் குறைந்த விலைக்கே கொள்முதல் செய்யப்பட்டதால் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம், தண்டலம், பாலவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் பாஜக சார்பில் மூவண்ண கொடி பேரணி நடைபெற்றது. இதில் திரளான பாஜகவினர் கையில் தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் சார்பில் இன்று இரண்டாவது நாளாக வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் ஹரிஹரபாக்கம் மற்றும் வெள்ளக்குளம் ஆகிய ஊராட்சிகளில் நடைபெற்றது. இதில் மத்திய அரசின் வேளாண்மை திட்டங்கள் குறித்தும் காரிஃப் பயிருக்கு ஏற்ற புதிய தொழில்நுட்பங்கள், சமச்சீர் உர பயன்பாடு ஆகியவை குறித்தும் விவசாயிகளுக்கு விரிவாக விளக்கினர். பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இப்கோ நிறுவனத்தின் மூலம் நானோ உரம், யூரியாக்களை ட்ரோன் மூலம் பயன்படுத்தும் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது.
அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி முன்னிலையில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் கரும்பு விவசாயிகளுக்கு இவ்வாண்டு கடன் தர வங்கிகள் மறுத்து வருவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். மேலும் பேரிடர் கால நிவாரணத் தொகையையும் முறையாக வழங்கவில்லை என்றும் நிவாரணம் வழங்குவதில் அதிகாரிகள் பாகுபாடு காட்டுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மாப்படுகை கிராமத்தை சேர்ந்தவர் இயற்கை விவசாயி ராமலிங்கம். மயிலாடுதுறை நகரில் நிலவும் பாதாள சாக்கடை பிரச்சினை, நீர்நிலைகளில் பாதாள சாக்கடை கழிவுநீர் திறந்துவிடப்படுவதால் ஏற்படும் பாதிப்புகள், மாப்படுகை பகுதியில் ஈமக்கிரியை மண்டபம் கட்டித்தர கோருதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு மனுக்கள் அளித்துள்ளார். இந்த மனுக்கள் மீது இதுவரை தீர்வு காணப்படாத நிலையில் புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தான் அளித்த கோரிக்கை மனுக்களை மாலையாக கோர்த்து கழுத்தில் அணிந்தவாறு விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் பங்கேற்க வந்தார். அவரை ஆட்சியரக வாசலில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரசு புறம்போக்கு நிலத்தில் பல வருடங்களாக வீடு கட்டி குடியிருக்கும் குடும்பங்களுக்கு பட்டா கேட்டு மனு கொடுக்கும் போராட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட தென்பாதி, கச்சேரி சாலை, பேருந்து நிலையம், ரயில் நிலையம் வரை என நகரின் பிரதான சாலைகளில் இரவு பகலாக நூற்றுக்கணக்கான கால்நடைகள் சுற்றித் திரிகின்றன. இதனால் தொடர் விபத்துகள் ஏற்படுவதோடு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாலும் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரிதும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதுவரை மாடுகள் முட்டியதாலும் வாகன விபத்தாலும் பெண்கள், மாணவர்கள் என பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் சிக்கியும் குப்பை மற்றும் கழிவுகளை உண்டு மாடுகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவங்களும் நடைபெற்றுள்ளது. எனவே சாலையில் சுற்றித் திரியும் கால்நடைகளை பறிமுதல் செய்து அதன் உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் அரசு சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் கலந்து கொண்டு ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து நான்கு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பனிரெண்டு புள்ளி ஆறு எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய அமைச்சர் கே என் நேரு, மாநிலம் முழுவதும் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
தமிழகத்தில் நிதிநிலை நெருக்கடி ஏதுமில்லை என்றும் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீத பொருளாதார வளர்ச்சியுடன் தமிழகம் முதன்மையான மாநிலமாக திகழ்வதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் பட்டு விவசாயிகளுக்கு நவீன பட்டுப்புழு வளர்ப்பு தளவாடங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சேலம் பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. பட்டு வளர்ச்சித்துறை சேலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்குகிறது என்றும் பட்டு வளர்ச்சிக்கு முதலமைச்சர் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறார் என்றும் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான வகையில் அவ்வழியாக வந்த மூன்று வாலிபர்களை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தபோது ஒன்பது கிலோ கஞ்சாவை ஆந்திராவிலிருந்து கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து செல்போன்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை சீசனை முன்னிட்டு இருபத்தி நான்காவது நாய்கள் கண்காட்சி பிரையண்ட் பூங்காவில் நடைபெற்றது. கண்காட்சியில் golden retriever, big bull, Doberman உள்ளிட்ட பதினைந்து வகைகளை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு நாய்கள் கலந்து கொண்டன. இதில் நான்கு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை பள்ளங்கி கிராமத்தை சேர்ந்த ராகவன் என்பவரின் டாபர்மேன் நாய் பெற்றது. வெற்றி பெற்ற நாய்களின் உரிமையாளர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தொழிலாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் குறித்து பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை ஏற்படுத்தி வருவதாக இந்திய தர நிர்ணய அமைவனம் தெரிவித்துள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி அமைந்துள்ள ரிப்பன் மாளிகையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை தலைவர் பவானி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மாநகராட்சியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்துவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மாதாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் திருச்சி, மதுரை, பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். அதிகமாக மாடுகளை தழுவிய வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக வீரர்களுக்கும் மாடுகளுக்கும் மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. வேளாண்மை வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்கள் மக்களை நேரடியாக சென்றடையும் வகையில் திருவண்ணாமலையில் நபார்டு வங்கி பிரத்யேக மாவட்ட அலுவலகம் திறக்கப்பட்டு செயல்பட உள்ளதாக நபார்டு வங்கியின் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் விஜய் நிஹார் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நபார்டு வங்கியின் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் அலுவலகம் திறப்பு விழா இன்று மாலை நடைபெற்றது. இவ்விழாவில் நபார்டு வங்கியின் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் விஜய் நிஹார் குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். இவ்விழாவில் மாவட்ட முன்னோடி வங்கி மாவட்ட மேலாளர் கௌரி, மாவட்ட கூட்டுறவு வங்கியின் உதவி பொது மேலாளர் அருள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூர்தர்ஷன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த விஜய் நிஹார், திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு அரசின் வளர்ச்சி திட்டங்களை நேரடியாக சென்றடையும் வகையில் நபார்டு வங்கி செயல்படும் என தெரிவித்தார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கொண்டாடும் விதமாக மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டில் பாஜக சார்பில் வெற்றி பேரணி நடைபெற்றது. மணல்மேடு விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி அருகே தொடங்கிய பேரணி கடைவீதி வழியாக பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. பேரணியில் இந்திய ராணுவத்தை பாராட்டும் வகையில் கோஷங்கள் முழக்கப்பட்டன. இதில் திரளான பாஜக தொண்டர்கள் மற்றும் முன்னாள் ராணுவத்தினர் கலந்து கொண்டனர். உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகள் தொடரும் என நீலகிரி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடுவட்டம் அருகில் தவளைமலை பகுதியில் பாறைகள் நகர்ந்து வரும் இடத்தில் வனத்துறையினர் ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்தார். எனவே வாகனங்கள் அப்பகுதியை கடக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் அப்பகுதியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு மற்றும் தமிழ்நாடு மாநில பேரிடர் குழுவினர் முகாமிட்டுள்ளனர் என்றும் அவர் கூறினார். திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலை பகுதிகளில் மழை பெய்து வருவதால் பஞ்சலிங்க அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே பாதுகாப்பு கருதி அருவிக்கு செல்ல கடந்த ஆறு நாட்களாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் காட்டாற்று வெள்ளம் அமணலிங்கேஸ்வரர் கோவில் வளாகத்தை சூழ்ந்துள்ளதால் கோவில் நடை அடைக்கப்பட்டு பக்தர்கள் கோவிலுக்கு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணிக்கு இருநூற்றி இருபத்தி ஒன்பது ரன்னை வெற்றி இலக்காக மும்பை அணி நிர்ணயித்துள்ளது. சண்டிகரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இதில் இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி எட்டு ரன் எடுத்தது. இருநூற்று இருபத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் குஜராத் அணி விளையாடி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.